Welcome to Vinmeen Desam.
ஏண்டி இன்னும் இங்கேயே ஒட்டிக்கிட்டு இருக்க? தயவு செஞ்சு வீட்டை விட்டு போயிரு. என் மகனோட சாவுக்கும் நீதான் காரணம். அவன் உயிரோடு இருக்கிற வரையும் உனக்கும் சேர்த்து சோறு போட்டுக்கிட்டு இருந்தேன். இனி அவனும் இல்லைன்னு ஆகி போச்சு. இனி உனக்கு என்ன இங்கே வேலை? தயவு செய்து இந்த வீட்டை விட்டு போயிரு, மரியாதையாக சொல்லிட்டேன்.
ஏத்த, இந்த நிலைமையில என்னை வீட்டை விட்டு போக சொன்னால் நான் எங்கே போகிறது? உங்களுக்கே தெரியும் எனக்கு யாருமே இல்லைன்னு சொல்லி. அப்படி இருக்கப்ப இப்போ அவரும் இல்லாத நேரத்தில் என்னை இப்படி வீட்டை விட்டு துரத்துறீங்களே அத்தை. தயவு செய்து ஒரு வேலைக்காரி மாதிரி சரி ஒரு மூலையில் இருந்துட்டு போகிறேன் அத்தை. என்னை வெளியே போக சொல்லாதீங்க.
போதும் போதும் நடிப்பெல்லாம். இனி அதெல்லாம் எடுப்படாது. மரியாதையாக போயிரு. நான் தான் சொல்லிட்டேனே, நீ உனக்கு இந்த வீட்டில் இடம் கிடையாதுன்னு சொல்லி. மரியாதையாக போயிரு.
அப்படின்னு ராதாவை பார்த்து கடுமையாக ஏசி ராதாவை வீட்டை விட்டு வெளியே துரத்தி கதவை மூடிருச்சு. ராதா குருவி அழுதுகிட்டே ரொம்ப தூரம் பறந்து போணுச்சு. போகும்போது மழை மேகம் இருட்டி கொண்டு வந்தனால மழையும் பெய்ய ஆரம்பிச்சது.
அந்த மழையில் பறக்க முடியாமல் ராதா ஒரு பெரிய மரத்தடியில் போய் அமர்ந்துச்சு. கொஞ்சம் மழை விட்டதும் போகலாம்னு நினச்சி.
கொஞ்ச நேரத்தில் ஒரு பயங்கரமான சத்தம் கேட்டது. அட, அது என்ன சத்தம்? ஏதோ ஒரு மரம் குனிஞ்சு விழுந்த மாதிரி இருக்கே. இந்த பக்கமாக போய் பார்ப்போம் என்னன்னு. அங்கே போய் பார்த்தா ஒரு பெரிய மரக்கிளை முறிஞ்சு விழுந்து கிடந்தது. அந்த மரத்தில் வாழ்ந்த அம்மா அப்பா குருவிகள் ரெண்டும் அந்த மரக்கிளையில் அகப்பட்டு இறந்து கிடந்துச்சு. அதே இடத்துல ஒரு சின்ன குருவி பயத்தோடையே அழுதுகிட்டே இருந்துச்சு. அந்த சின்ன குருவியை அப்படியே எடுத்து அணைச்சிக்கிட்டு ஒரு மலைக்கு ஒதுக்குப்புறமாக வந்து ராதா அந்த சின்ன குருவியை பார்த்து ரொம்ப கவலைப்பட்டுச்சு. இந்த சின்ன குருவியோட அம்மாவும் அப்பாவும் ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க போலயே, என்ன கொடுமை இது! நானும் இப்படி தான் அனாதையாக இருக்கேன். அழாத கண்ணா, இனி உனக்கு அம்மா நான் இருக்கேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா இருக்கலாம், சரியா? அம்மா உன்னை நல்லா பார்த்துக்கொள்கிறேன். நாம் இங்கே வாழ்கிறதுக்கு அவ்வளவு பாதுகாப்பான இடமா இல்லை தங்கம் இது. அதனால் இரவைக்கு மட்டும் இங்கே தங்கிட்டு விடிஞ்சதும் நம்ம ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு நோக்கி போவோம் அப்படின்னு அந்த சின்ன குருவி குஞ்சை பார்த்து ராதா சொன்னுச்சு. அதே போல் பொழுது விடிஞ்சதும் அந்த குருவி குஞ்சையும் கூட்டிக்கிட்டு வேறொரு பாதுகாப்பான இடத்தை தேடி போணுச்சு. ராதா தேடி போன மாதிரி ஒரு பாதுகாப்பான இடம் கிடைச்சதும் அங்கே கிடந்த சின்ன குச்சிகளை எடுத்து தன்னால் முடிஞ்ச ஒரு சின்ன வீட்டையும் கட்ட ஆரம்பிச்சது. பிறகு அந்த குருவி குஞ்சுக்கும் சாப்பாடை தேடி கொடுத்து ராதா ரொம்ப சந்தோஷப்பட்டது.
காலங்கள் இப்படி போக ஒரு நாள் வழமை போல ராதா சாப்பாடு தேட போணுச்சு. அப்போ ஒரு விசித்திரமான ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு பெரிய குகைக்கு பக்கத்தில் வினோதமான வெளிச்சத்தை பார்த்துச்சு. பயத்தோட ராதா பக்கத்தில் போய் பார்த்தா சில தங்க நாணயங்கள் மின்னி கொண்டிருந்துச்சு. ராதா ரொம்ப வியப்போட, அட இது என்ன இவ்வளவு தங்க நாணயமா, இது எப்படி இங்கே வந்துச்சு, யாருடையதா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு கொண்டே இருக்கும்போது அவளுக்கு தன்னுடைய மாமியாரோட வார்த்தைகளும் ஞாபகம் வந்துச்சு. ஒருத்தரை சார்ந்து வாழ்கிறவங்க இப்படி தான் கஷ்டப்படணும். மனசுக்குள்ள மாமியார் சொன்னது உண்மைதான், யாரையும் நம்பி இருக்கக்கூடாது, நம்ம கஷ்டத்தை நாம தான் போக்கணும். ஆனால் இந்த தங்க நாணயம் யாருடையதுன்னு தெரியாதே, நான் எப்படி இதை எடுக்கிறது, இதை எடுக்கிறது சரியா அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரம் யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. பிறகு ராதா அந்த தங்க நாணயங்கள் எடுக்காம அந்த இடத்த விட்டு போயிருச்சு. ஆனால் அன்னைக்கு இரவு ராதாவுக்கு தூக்கமே வரலை. தான் பட்ட கஷ்டங்களும் அந்த தங்க நாணயங்களும் மாறி மாறி அவ மனதில் அலை பாய்ஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. மறுநாளும் காலையில் ராதா உணவு தேடுற போக வழியாக அந்த இடத்துக்கு போய் பார்த்தா. அங்கே அதே தங்க நாணயங்கள் அப்படியே இருந்துச்சு. மறுபடியும் அந்த தங்க நாணயங்களை எடுப்போமா என்னன்னு யோசிச்சுக்கிட்டு கொஞ்சம் முன்னாடி வர்றப்ப அந்த வழியா ஒரு வயசு போன கழுகு வந்துச்சு. ராதா அந்த கழுகை பார்த்து, ஐயா என்னாச்சு, ஏன் இவ்வளோ கவலையாக இருக்கிறீங்க?
என்னத்தை சொல்லம்மா, என் பொக்கிஷத்தை தொலைச்சிட்டேன். என் வாழ்நாள் சேமிப்பது, அதை வச்சு தான் என்னோட கடைசி காலத்தை ஓட்டணும்.
ஆமாம், என்ன பொக்கிஷம் அது, நான் தெரிஞ்சுக்கலாமா?
அது ஒன்றும் இல்லைம்மா, அது எங்கள் அப்பா எனக்கு கொடுத்த தங்க நாணயம் கொஞ்சம்.
அப்படியா? ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க ஐயா, அந்த தங்க நாணயம் இருக்கிற இடம் எனக்கு தெரியும், என்னோட வாங்க நான் கொண்ட காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குகைக்கு பக்கத்தில் கூட்டிக் கொண்ட அந்த தங்க நாணயத்தை காட்டுச்சு. அதை பார்த்த அந்த கழுகு ரொம்ப சந்தோஷப்பட்டு இப்படி சொன்னிச்சு.
அம்மா, நீ இல்லைன்னு சொன்னால் என் கதி என்ன ஆயிருக்குன்னு தெரியல. உனக்கு எப்படி நன்றி சொல்கிறதுன்னு தெரியலம்மா. உன்னை பார்க்குறப்ப ரொம்ப நேர்மையான பொண்ணாகவும் ரொம்ப கருணையான பொண்ணாகவும் வேற இருக்கம்மா. அதனால் நான் உனக்கு ஒரு பரிசு தர விரும்புகிறேன்.
நீங்கள்
நான் இந்த காட்டோட காவல் தெய்வம். உன்னை சோதிக்கிறதுக்கு தான் இப்படி ஒரு மாறு வேடத்தை போட்டு வந்தேன். இந்த தங்க நாணயமும் இனி உனக்கு தான் சொந்தம். இதை எடுத்துக்கிட்டு நீ ரொம்ப சந்தோஷமாக வாழலாமா?
நான் இந்த மாதிரி வேஷம் போட்டு பல பேரை சோதிப்பேன். அதில் பல பேர் இந்த தங்க நாணயத்துக்கு ஆசைப்பட்டு பொய்ய சொல்லி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஆனால் நீ ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்க அந்த சூழ்நிலையில் இந்த தங்க நாணயத்தை அவங்க சொந்தக்காரங்கள்ட்ட சேர்க்க விரும்புகிற பார்த்தியா? இந்த நல்ல மனசுக்கு உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அதுபோக இனி நீ இந்த காட்டில் ரொம்ப சந்தோஷமாக வாழலாம்.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவல் தெய்வம் மறைஞ்சு போயிருச்சு. ராதாவும் ரொம்ப சந்தோஷத்தோட அந்த தங்க நாணயங்களை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துருச்சு.